வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. காதல் கொண்டேன் படம் மூலமா tamil cinema வுக்குள்ள அறிமுகமானவங்க தான் நடிகை சோனியா அகர்வால். அதுக்கப்புறம் சோனியா அகர்வால் வந்துட்டு காதல் கொண்டேன் படத்தை டைரக்ட் பண்ண செல்வராகவனையே லவ் பண்ணி மேரேஜும் பண்ணிட்டாங்க. குறிப்பா சோனியா அகர்வாலுக்கு அதிகமா குடிப்பழக்கம் இருக்காம். அது மட்டும் இல்லாம நைட் பார்ட்டிலையும் அதிகமா கலந்துப்பாங்களாம். மேரேஜுக்கு அப்புறமும் இவங்களோட குடிப்பழக்கம் அதிகமானதுனால டைரக்டர் செல்வராகவன் வந்துட்டு சோனியா அகர்வாலை விவாகரத்தும் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கலன்னு தான் சொல்லணும். அதனால சீரியல் வாய்ப்பு கிடைச்சதும் உடனே சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சோனியா அகர்வால் ஒரு மலையாள படத்துல கமிட் ஆயிருக்காங்களாம். ஆனா இவங்க குடிப்பழக்கத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து ஃபேமிலி வரைக்கும் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனா சோனியா அகர்வால் வந்துட்டு யார் சொல்லியுமே கேட்காம இவங்களோட பட வாய்ப்புகளை இவங்களே இழந்துட்டு வராங்கன்னே சொல்லணும். சோனியா அகர்வாலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல தல அஜித் சார் 4வது முறையா கமிட் ஆயிருக்க படம் தான் விஸ்வாசம். விஸ்வாசம் படத்தோட ஷூட்டிங்கை எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில பெரிய கொஸ்டின் மார்க்கா இருந்து வந்துச்சுன்னே சொல்லணும். இப்போ ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் என்னன்னா, விஸ்வாசம் படத்தோட படப்பிடிப்பை மார்ச் 23ஆம் தேதியில ஸ்டார்ட் பண்ண போறதா படக்குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தல அஜித் சாரோட 59வது படத்தை தீரன் படத்தை டைரக்ட் பண்ண வினோத் தான் டைரக்ட் பண்ண போறதா ஒரு தகவல் ரீசெண்டா பரவி வந்துச்சு. ஆனா இப்போ என்ன தகவல் வந்திருக்குன்னா, நம்ம தளபதி விஜய் சாரை வச்சு போக்கிரி படத்தை டைரக்ட் பண்ணி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்தவர் தான் பிரபுதேவா. பிரபுதேவா தான் தல 59 படத்தை டைரக்ட் பண்ண போறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம தல 59 படத்தை KGR studio தான் ப்ரொடியூஸும் பண்ண இருக்காங்களாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரபுதேவா டைரக்ஷன்ல தல அஜித் சார் நடிச்சா படம் எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.